அருணகிரியாருக்கு வந்தார், எனக்கு ஏன் வரல? நமக்கும் வருகிறார், கண்ணுக்கு தெரியல, வந்தாலும் நமக்கு மதிக்க தெரியல. சிவபெருமான் மான் மழுவோடு பாம்போடு வரமாட்டார், மானுட சட்டை தாங்கி தேசிக வடிவில் வந்து அருள் செய்வார். குருநாதனா வருவார், பிராணியாக வருவார், பெண்ணாக வருவார். சில பேர் குழப்பம், சிவபெருமான் ஆம்பளை இல்ல பெண்ணாகவும் வருவார், ஆணாய் அலியாய் பெண்ணாய் வருவார், அலியாகவும் வருவார், நாயாகவும் வருவார். சதுரகிரி மலையில போனா தெரியும், குரங்காக வருவார், ஈயாக வருவார், எறும்பாக வருவார். ஆனால் உணரக்கூடிய தத்துவார்த்த உண்மை நமக்கு வரணும். இதுதான் பிரச்சனை, நம்ம உணர்றது இல்லை. பக்கத்திலேயே பெருமான் நிற்பார், போயா அப்படிம்போம். என்ன போக சொல்றியா? ஆமா நீ தான் போயா முதல்ல அப்படிம்போம். முடிஞ்சு போச்சு. இதுதான் ஞானிகளுக்கும் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய அந்த கண்ணாடி நமக்கு தெரியல, வெளிச்சம் தெரியல. இதை உணரணும்னு சொன்னா குருவருள் துணை வேணும், குருவருள் துணை. அதனாலதான் அன்பே சிவம் என்று சொன்னார். பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறைந்தாய் பராபரமை என்று தாயுமான சுவாமிகள் சொன்னார். ஆறு ஒருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். எவ்வுயிரும் தம்முயிர் போல் பாவிக்கும் எண்ணமல்லாது வேறொன்று அறியேன் பராபரமே என்று பாடினார். காண்பவன் சிவனே ஆனால் அவனுடைய திருவடியை நான் அரண் என தொழுவேன் என்று சொன்னார் சிவஞான சித்தியார்கள். அப்படி நம்முடைய பார்வையை சிவஞான பார்வையாக செலுத்த வேண்டும் என்று சொல்லி அருணகிரி பெருமானை வேல் தாங்கியது. சேவலோடு சேவல் கொடியோன் மயிலேறிய பெருமான் வேலாயுதன் வந்து நின்றான் அருணகிரி கடவுள் பெருமான் முன்மதன். அருணகிரியாருக்கு ஒன்றும் புரியல. நான் மேலிருந்து விழும்போது நான் எங்க சகோதரியை நினைச்சேன். ரெண்டாவது நிலைக்கு வரும்போது என்னுடைய பாவங்களை எல்லாம் நினைச்சேன். மூன்றாவது நிலைக்கு வரும்போது நான் எல்லா பெண்களையும் நினைத்தேன். நான்காவது நிலைக்கு வரும் பொழுது என் பாவத்தை உணர்ந்தேன். அஞ்சாவது நிலைக்கு, நிலைன்னா தெரியும், கோபுரத்தில் ஒவ்வொரு நிலைன்னு உண்டு. அப்படி அஞ்சாவது நிலைக்கு வருகிற பொழுது நான் இனிமேல் பிழைக்க மாட்டேன், கடைசி வழி சாகும் பொழுது சொல்லுவாங்க கிராமங்கள்ல, சங்கரான்னு சொல்லிவிடு. சரி, இப்பயாவது பரவாயில்ல, இத்தனை பாவம் பண்ணிட்டோமே, இனிமேலாவது ஒரு புண்ணியம் பண்ணுவோம்னு சொல்லி கடைசியா கீழே விழுகிற போது ஒரு வார்த்தையை சொன்னார், முருகா என்று சொன்னார். இந்த ஒரு வார்த்தை சொன்ன எப்படா சொல்லுவான்னு அவர் காத்துட்டு இருக்கிறார். இதுதான் சிவபெருமானும் முருகப்பெருமானும் நமக்கு வைக்கிற மிகப்பெரிய தேர்வு, சோதனை. நம்ம கடைசி வரைக்கும் கீழே விழுந்தா முருகான்னு சொல்றது இல்லை, சிவசிவான்னு சொல்றது இல்லை, செல்லீஸ்வரான்னு சொல்றது இல்லை, அண்ணாமலையான்னு சொல்றது இல்லை.